Praise the Lord children. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆண்டி கூட சூப்பரா இருக்கேன். வழக்கம் போல ஆண்டி என்ன பண்ணிருக்கேன், உங்களுக்காக ஒரு சூப்பரான கதை, அப்புறம் பப்பட் ஷோ இருக்கு. சரியா? அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுவோம்? ஜெபம் பண்ணுவோம் இல்லையா? நம்ம ஜெபம் பண்ணலாமா? எல்லாரும் கண்ணை மூடி கையை கூப்புங்க. அன்புள்ள இயேசு சுவாமி, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த சிறுவர் ஊழியத்தை நீங்க ஆசீர்வதிங்கப்பா. இந்த நாளில நாங்க என்ன கற்றுக்கொள்ள வேண்டுமோ இந்த தேவனே நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே, நாங்கள் அதன்படியே வாழ்ந்து நல்ல கனிகளை கொடுக்கிற பிள்ளைகளாய் எங்கள் ஒவ்வொருவரையும் நீங்க மாற்றும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஜெபத்தை கேட்டதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். நம்ம ஃபர்ஸ்ட் வசனம் கத்துக்கலாம். நீதிமொழிகள் 15:5. மூடன் தன் தகப்பன் புத்தியை அலட்சியம் பண்ணுகிறான் அப்படின்ட்டு வேதத்துல போட்டிருக்கு. இதனுடைய அர்த்தம் என்ன? அம்மா அப்பாக்கு கீழ்ப்படியாத பிள்ளைங்க மூடத்தனத்துல சிக்கி இருக்கிறாங்கன்னு அர்த்தம். மூடன் தான் என்ன பண்ணுவான்? அப்பாவுடைய ஆலோசனை கேட்க மாட்டான், அம்மாவுடைய ஆலோசனையும் கேட்க மாட்டான். சரி, அதன் அடிப்படையில நம்ம என்ன பண்ண போறோம்? பைபிள் சம்பவம் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பிடிச்சதான அப்பா ஷோ பார்த்துட்டு வந்துடலாம். அதை முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் பைபிள் ஸ்டோரி சொல்லித்தரேன். ஓகேவா?
என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்? 100 100.
ஏய் சார், சார்,
டாடி.
என்னடா கையில 100 ரூபாய் வச்சுட்டு என்ன பண்ணிட்டு இருக்கிற? ஏது அந்த காசு?
டாடி, ஊர்ல இருந்து மாமா வந்துட்டு போனார்ல, அவர் போகும்போது 100 ரூபாய் கொடுத்துட்டு போனாரு.
ஓஹோ, ஊர் கிளம்பிட்டானா அவன்? எத்தனை தடவை சொல்றது அவன்கிட்ட, பிள்ளைங்கிட்ட காசெல்லாம் கொடுக்காதடா அப்படின்னு.
நீங்க தான் எதுவுமே கொடுக்க மாட்டீங்க. ஊர்ல இருந்து வர மாமா கொடுத்தாலும் திட்டின்னு இருக்கீங்க.
ஏய், இந்த வயசுல காசெல்லாம் வச்சு என்ன பண்ண போற? சரி கூடு.
நான் கொடுக்க மாட்டேன்.
ஏய், நீ ஒரு ஃபுட்பால் கேட்டல, அது கூட நான் அப்பா காசு போட்டு உனக்கு நல்ல பாலா வாங்கி தரேன்.
இல்ல இல்ல, நானு வேற ஒரு ஐடியா வச்சிருக்கிறேன்.
வேற என்னடா ஐடியா வச்சிருக்கிற?
நீங்க ஃபுட்பால் தானே வாங்கி தருவீங்க. ஆனா நம்ம குமாரண்ணன் கடையில ஏதோ ஒரு சீட்டு இருக்கான். ஒரு சீட்டு 5 ரூபாய். அது நம்ம பிரிச்சு பிரிச்சு பார்த்தா அதுல நிறைய பிரைஸ் எல்லாம் இருக்கு. அதுல ஃபுட்பால் இருக்கு, வாக்மேன் இருக்கு, இன்னும் கேட்டா சூப்பரான ரெட்மி போன்லாம் இருக்கு தெரியுமா?
ஏய், அதெல்லாம் ஏமாத்து வேலைடா, உன் காசு தான் வீணா போகும், அதுல ஒரு பிரைஸும் விழாது.
ஏன் அப்படிலாம் இல்ல, என் ஃப்ரெண்டுக்கெல்லாம் சூப்பரா ஜாமெட்ரி பாக்ஸ் எல்லாம் விழுந்தது.
அதுக்காக இந்த 100 ரூபாய் வேஸ்ட் பண்ண போறியா?
சும்மா ட்ரை தான் பண்ணாமே, என்னப்பா நீங்க?
டேய், சொன்னா கேளு, ஒழுங்கா அது 100 ரூபாய் கொடுத்தனா அப்பா உனக்கு நல்ல ஃபுட்பாலா வாங்கி கொடுப்ப.
வேணாம் வேணாம், அதுல கூட ஃபுட்பால்லாம் இருக்கு. நான் சீட்டு கிழிச்சு நான் பாத்துக்கிறேன்.
என்னமோ போ.
ஐயையோ ஐயையோ, போச்சே, 100 ரூபாய் போச்சே. எல்லாம் வேணும் வேணும், எல்லாம் எனக்கு வேணும். எங்க அப்பா பேச்ச கேட்டிருக்கணும், கேட்காம இப்படி பண்ணிட்டேன். 100 ரூபாய் போச்சு.
என்னடா சார், ஏன்டா அழுவுற?
டாடி.
ஏன்டா சொல்லுடா.
டாடி.
அட என்னடா சொல்லுடா.
நீங்க சொன்னதை கேட்காம 100 ரூபாய்க்கு போய் சீட்டு கிழிச்சுனா ஒண்ணுமே விழல.
சரி, 100 ரூபாய்க்கு போட்டு ஒண்ணுமே விழலையா?
ஆமா டாடி, கடைசியா 2 புளிப்பு மிட்டாய் மட்டும் கொடுத்து அனுப்பிட்டாங்க.
இது தேவையா? 100 ரூபாவை செலவு பண்ணி புளிப்பூட்டை 2 வாங்கிட்டு வந்திருக்கிற. அததான் ஒழுங்கா அப்பா பேச்சை கேட்டு கொடுத்துருந்தேன்னா உனக்கு நான் நல்லா ஃபுட்பாலா வாங்கி கொடுத்துருப்பேன்ல. இதுதான் எப்பவுமே அப்பா பேச்சை கேளுடா. நீ ஏன் ஏதாவது உன் சுய புத்தியில செஞ்சனா இப்படிதான் நஷ்டமாகணும், புரியுதா?
நல்லா புரிஞ்சது டாடி. எனக்கு ஃபுட்பால் மட்டும் வாங்கி கொடுங்க டாடி.
அப்படின்னா இனிமேல் என் பேச்சை கேட்பியா?
கண்டிப்பா கேட்பேன் டாடி. இனிமேல் நான் உங்க பேச்சு தான் கேட்பேன். மாமா குத்த 100 ரூபாய் காணாம போயிடுச்சு.
சரி, கவலைப்படாத, நான் ஃபுட்பால் வாங்கி தருவேன். இனிமேல் ஒழுங்கா என் பேச்சை கேளு.
Okay daddy, thank you daddy.
பாத்தீங்களா, பப்போ ஷோ ரொம்ப நல்லா இருந்துச்சுல்ல? பாருங்க, அவங்க அப்பா என்ன சொன்னாரு? நான் உனக்கு ஃபுட்பால் வாங்கி தரேன்னு சொன்னாரு. அவன் அந்த ஆலோசனையை கேட்டிருந்தா அவன் கிட்ட இருந்த அந்த 100 ரூபாவை இழந்திருக்க முடியுமா? இழந்திருக்கவே வாய்ப்பு இல்லை. ஆனா அவங்க அப்பாவுடைய பேச்ச என்ன பண்ணல, அவன் கேட்கல. அதனால நஷ்டம் யாருக்கு? இந்த பையனுக்கு தானே. அதே போல நிறைய பிள்ளைங்க என்ன பண்ண மாட்டேங்கிறாங்க, தனக்கு நஷ்டம் வரும் அப்படிங்கறத தெரியாமையே அப்பா அம்மாவுடைய ஆலோசனைய அவங்க கேட்கறதே இல்லை, அவங்களுடைய புத்திமதிக்கு செவி சாய்க்கிறதே இல்லை. ஓகே, இப்ப நம்ம ஒரு பைபிள் சம்பவத்தை பார்க்க போறோம். ஏலி அப்படிங்கிற ஒரு ஆசாரியர் இருந்தாரு. அவருக்கு 2 பிள்ளைங்க இருந்தாங்களாம். ஒருத்தர் பேரு ஓப்னி, ஒருத்தர் பேரு பினெகாஸ். இந்த ஏலி தாத்தா இருக்கிறாருல, அவர் ரொம்ப நல்லவர், கர்த்தருக்கு ரொம்ப பயந்து ஜீவிப்பாரு. மக்கள் எல்லாம் நான் தவறு செஞ்சுட்டேன், என் பாவத்தை கர்த்தர் மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பலி செலுத்த வரும்போது இந்த ஏலி தாத்தா என்ன பண்ணுவார் தெரியுமா? அந்த பலியை ரொம்ப பயபக்தியா அதை கரெக்டான முறையில செஞ்சு முடிப்பாரு. அதனால அங்க இருக்கிற மக்களுக்கெல்லாம் இந்த ஏலி தாத்தாவை ரொம்ப பிடிக்கும். ஆனா அவருக்கு 2 பசங்க இருக்காங்கன்னு சொன்ன பாரு, அப்பா ரொம்ப பொல்லாத பசங்க. அந்த பசங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ரொம்ப கொடுமையான வேலையை செய்ய ஆரம்பிச்சாங்க. உதாரணத்துக்கு ஒருத்தவங்க வந்து நான் பாவம் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தருக்கு பலி செலுத்துறதுக்கு ஆடு இல்லைன்னா வந்துட்டு கண்ணுக்குட்டி இல்லைன்னா புறாவெல்லாம் கொண்டு வந்தாங்கன்னா அதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்கும். என்ன பண்ணுவாங்கன்னா, முதல்ல ஆண்டவருக்கு பலி செலுத்திட்டு, நீங்க யாத்ராகமெல்லாம் படிச்சு பாத்தீங்கன்னா அதுல நிறைய ப்ரொசீஜர் இருக்கும். இப்படிதான் பலியிடணும், அந்த குடல்களை எங்க போடணும், அந்த தோலை என்ன பண்ணணும், எல்லாத்தையுமே ரொம்ப அழகா தெளிவா போட்டிருக்கு.
அப்படிதானே பலியிடணும். அதனால ஜனங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தான் கொண்டு வர ஆடு புறா எல்லாத்தையும் ஆசாரியர்கள் கிட்ட கொடுக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அதை சோம் பண்ணி அதை வந்து ப்ராப்பரா அதை வந்து கட் பண்ணி அதுக்கப்புறமா எந்தெந்த பார்ட்டை எங்கெங்க போடணும், எப்படி சுட்டெரிக்கணும், இது எல்லாத்துக்கும் ஒரு ப்ரொசீஜர் இருக்கு. இப்ப ஏலி தாத்தா ஆசாரியனா இருந்தா அவருடைய பிள்ளைகளும் யாரு? ஆசாரியர்கள் தானே. இவங்களும் என்ன பண்ணலாம்? ஏலி தாத்தாக்கு பதிலு ஆசாரிய ஊழியம் செய்ய முடியும். அப்ப ஜனங்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? நான் பாவம் செஞ்சுட்டேன், என்னுடைய பாவத்தை எல்லாம் மன்னிக்கிறதுக்கு கடவுள் வந்து நான் கொடுக்கிற இந்த பலியை அங்கீகரிச்சு என்னை விடுதலை ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயபக்தியா அந்த பலிகளை கொண்டு வருவாங்க. கொண்டு வரும்போது இந்த ஓப்னி பினெகாஸ் இருக்காங்கல்ல, அவங்க இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டாங்க. அவங்க கிட்ட வேலைக்காரங்க எல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட போய் சொல்றது, இது பாருங்க, யாரோ பலி எல்லாம் கொடுக்க வந்திருக்காங்க, நீ போய் எனக்கு முதல்ல வந்து அந்த இறைச்சி எல்லாம் வாங்கிட்டு வா, அந்த மீட்டெல்லாம் வாங்கிட்டு வா, அப்புறமா கர்த்தருக்கு கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப துணிகரமான வேலையை செய்ய ஆரம்பிச்சாங்க. இந்த ஓப்னி பினெகாசுடைய வேலைக்காரங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? இந்த பலி செலுத்துறதுக்கு வராங்க இல்லையா, அவங்க கிட்ட போய் சண்டை போட்டு, இதை பாரு, எனக்கு இப்பவே வந்து கர்த்தருக்கு பலி கொடுக்கறதுக்கு முன்னாடி எனக்கு நீங்க பலியை கொடு, அந்த மாம்சத்தை கொடு, நான் இப்பவே எடுத்துட்டு போறேன். அவங்க எல்லாம் கெஞ்சுவாங்க, இருங்க கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, கர்த்தருக்கு பலி செலுத்துனதுக்கு அப்புறமா நீங்க என்ன வேணா பண்ணிக்கோங்க அப்படின்னு கெஞ்சி பாப்பாங்க. ஆனா இந்த ஓப்னி பினெகாசுடைய வேலைக்காரங்க என்ன பண்ணுவாங்க, இப்ப தரியா இல்ல நானே பிடுங்கி எடுத்துட்டு போட்டுமா அப்படின்னு கேட்பாங்க. இந்த சுட்டு எரிச்சது, கர்த்தருக்கு பலியிட்டதுக்கு அப்புறமா எங்களுக்கு கொடுக்கறது, அந்த வேலை எல்லாம் எங்க கிட்ட வச்சுக்காதீங்க, பச்சாவே எனக்கு வேணும், வெட்டின உடனே எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மோசமான காரியங்களை செய்ய ஆரம்பிச்சாங்க. அது மாத்திரம் இல்லாம பணம் வாங்குறது, தவறான காரியங்கள்ல ஈடுபடுறது, இப்படி இவங்க துணிகரம் அதிகமாயிட்டே இருந்துச்சு. ஒரு நாள் செய்யறாங்க, ரெண்டு நாள் செய்யறாங்கன்னா மன்னிச்சிடலாம் இல்லையா, தொடர்ந்து செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. அப்போ அந்த பலி செலுத்த வர மக்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்? ச்சே, எதுக்குடா கர்த்தருக்கு நம்ம பலி கொடுக்கறது, எதுக்குதான் இந்த காணிக்கையை கொடுக்கறது, இந்த கர்த்தருக்கு கொடுக்கறத விட இந்த ஓப்னி பினெகாஸ் தான் வாங்கிக்கிறாங்க, நம்ம பலி கொடுக்கறதெல்லாம் இவங்க தான் எடுத்துக்கிறாங்க, எதுக்கு நம்ம கொடுக்கறது, இது வேற கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே காணிக்கை கொடுக்கறது பலி கொடுக்கறதே ஒரு வெறுப்பாய் போச்சு. இது என்னாச்சுன்னா நாளடைவுல மக்கள் எல்லாம் பேச ஆரம்பிச்சாங்க, இந்த ஓப்னி பினெகாஸ் பாரு எப்படி பண்றாங்க, இந்த ஏலி தாத்தா கண்டுக்கவே மாட்டேங்கிறாரு, அவங்க அப்பா ஏதாவது அட்வைஸ் பண்ணணும்ல, கேக்குறாங்களா அப்படி சொல்லிட்டு எல்லாரும் பேச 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 ஒரு நாள் என்ன ஆச்சு தெரியுமா? ஏலியோடைய காதுல இந்த விஷயம் விழுது.
என்ன விஷயம்? தன்னுடைய பிள்ளைங்க ஓப்னியும் பினகாசும் ரொம்ப துணிகரமான பாவங்களை செய்யறாங்க. கர்த்தருக்கு பலி செலுத்துறதுக்கு முன்னாடியே அவங்க எல்லாத்தையும் வாங்கி சாப்பிட்டுடுறாங்க, காணிக்கையெல்லாம் அவங்க எடுத்துக்கிறாங்க, அது இல்லாம தவறான காரியங்கள்ல ஈடுபடுறாங்க அப்படிங்கிற எல்லா கம்ப்ளைண்ட்ஸும் ஏலியுடைய காதுல விழுது. உடனே ஏலி தாத்தா என்ன பண்ணார் தெரியுமா? தன்னுடைய பிள்ளைங்க கிட்ட போய் சொல்றாரு, ஓப்னி பினெகாஸ், நீங்க என்ன ரொம்ப தப்பு பண்றீங்க, ஏன் இந்த மாதிரிலாம் பண்றீங்க, இதெல்லாம் செய்யாதீங்க, இது ரொம்ப பாவம். ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனுக்கு தப்பு செஞ்சான்னு வச்சுக்கோங்களேன், அவன் நியாயாதிபதி கிட்ட போய் கெஞ்சலாம், நியாயாதிபதி அவனுக்கு உதவி செய்யலாம். ஆனா ஒரு மனுஷன் கர்த்தருக்கே விரோதமா ஒரு பாவத்தை செஞ்சுட்டான்னா அவனுக்காக யாருப்பா போய் கெஞ்ச முடியும்? வேணாம்ப்பா, இப்படி நீங்க செய்யாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏலி போய் தன்னுடைய பசங்க கிட்ட பேசி பார்த்தாராம். ஆனா இந்த ஓப்னி பினெகாஸ் தான் பொல்லாத பசங்களா இருக்காங்கல்ல. நம்ம என்ன சொன்னோம் வசனத்துல, மூடன் என்ன பண்ணுவானா, தன்னுடைய தகப்பனுடைய ஆலோசனைகளை என்ன பண்ணுவாங்க, புத்திமதிகளை அலட்சியம் பண்ணுவாங்க. அதே போலதான் இந்த ஓப்னியும் பினகாசும் தன்னுடைய தகப்பன் ஏலி வந்து இவங்களுக்கு நல்ல போதனை கொடுக்கும் போது, அட்வைஸ் பண்ணும்போது இவங்க என்ன பண்ணிருக்கணும், ஆமால நம்ம செய்யறது தப்பு இல்ல, அப்பா நம்மளை கண்டிக்கிறாரு, நம்ம என்ன பண்ணணும், இனிமேல் இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது அப்படின்னு திருந்தணுமா இல்லையா? இவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? தொடர்ந்து அந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சாங்க. அப்பாக்கு பயப்படவே இல்லை, அப்பா சொல்ற ஆலோசனைய அவங்க கேட்டுக்கவே இல்லை. கடைசியில என்னாச்சு தெரியுமா? கர்த்தருக்கே கோபம் வந்து அவங்கள அழிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவெடுத்தாரு. ஒரு முறை இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் பெலிஸ்தியருக்கும் சண்டை வரும்போது இந்த ஓப்னியும் பினகாசும் அங்க இருந்தாங்க. சண்டையில என்னாச்சு தெரியுமா? ஓப்னியும் செத்து போயிட்டான், பினகாசும் செத்து போயிட்டான். இது வந்து ஒரு மனுஷன் பார்த்துட்டு வந்து ஏலி கிட்ட சொல்றான், ஏலி ஏலி, உங்க பசங்க செத்து போயிட்டாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏலிக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். இதே இந்த ஓப்னியும் பினகாசும் அப்பா கண்டிக்கும் போது, அப்பா ஆலோசனை கொடுக்கும் போது, அப்பா புத்திமதிய சொல்லும் போது கீழ்ப்படிந்திருந்தா இப்படி கர்த்தருடைய கோபத்துக்கு அவங்க ஆளாயிருப்பாங்களா? ஆளாயிருக்கவே மாட்டாங்க. நம்ம கூட பாருங்களேன், எத்தனை முறை நம்ம அம்மா அப்பா நம்மளை கண்டிக்கிறாங்க. கண்டிக்கிறதெல்லாம் நம்மளுக்கு பிடிக்குதா? அட்வைஸ் பண்ணா பிடிக்குதா? அட்வைஸ் பண்ணா என்ன சொல்றாங்க? பூமர் ஆண்டி, பூமர் அங்கிள் அப்படிலாம் சொல்றாங்கல்ல, கிரிஞ்சு, இதெல்லாம் சொல்லி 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 தங்களுக்கு வருகிற ஆலோசனைய புத்திமதிய என்ன பண்றாங்க, தட்டிடுறாங்க. செல்போன் பார்க்காதப்பா, கண்ணு கெட்டு போயிரும், தலை வலிக்கும், நீ அடிமைப்பட்டுருவ, செல்போனுக்கு அடிமை ஆகாத, கேம்ல விளையாடாத, தேவையில்லாத பேசாத, தேவையில்லாததை பார்க்காத, படி. ஒழுக்கங்களை சொல்லி கொடுத்தா பிடிக்க மாட்டேங்குது இல்லையா? நீங்களாம் நல்ல பசங்க. ஆனா சில பசங்க இருக்காங்க, அட்வைஸ் பண்ணாலே பிடிக்காது, அம்மா அப்பா மேல எரிஞ்சு விழுறது. அம்மா எனக்கு எல்லாம் தெரியும் போங்க.
அப்பா அட்வைஸ் பண்ணா இவர் வேற வந்துட்டாரு எனக்கு அட்வைஸ் பண்றதுக்கு. என் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் இப்படி ஜாலியா இருக்காங்க தெரியுமா? இப்படி நமக்கு நேரா வருகிற ஆலோசனைய நம்ம என்ன பண்றோம்? தட்டிடுறோம். புத்திமதிகளை தட்டிடுறோம். நம்ம அப்படி இருக்கவே கூடாது. அப்படி நம்ம இருந்தோம்னா நஷ்டம் யாருக்கு தெரியுமா? அப்பாக்கோ அம்மாக்கோ இல்ல, டீச்சர்ஸுக்கோ இல்ல, பாஸ்டர் அங்கிளுக்கோ கிடையாது, நம்மளுக்கு ஆலோசனை கொடுக்கிற பெரியவங்களுக்கும் கிடையாது. நஷ்டம் யாருக்குன்னா புத்திமதிகளை கேட்காத பிள்ளைகளுக்கு தான் நஷ்டம். அவங்க எதிர்காலம் பாதிக்கப்படும், அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம ஆயிடும். டிவி இப்ப நிறைய நீங்க வாட்ஸ்அப்ல பாத்திருப்பீங்க, பாத்தீங்களா? சில பிள்ளைங்கெல்லாம் அப்படியே ஹாஸ்பிட்டல்லே அப்படியே கேம் ஆடுறது, அப்படியே கத்துறது. ஏன்? அம்மா அப்பா பேச்சை கேட்காம தொடர்ந்து அந்த கேம் ஆடினதுனால அவங்களுடைய மைண்ட் எல்லாம் பாதிக்கப்பட்டுச்சு. நிறைய பிள்ளைங்க குட்டி வயசுலயே கண்ணாடி போடுறாங்க. இப்ப ஆண்டி கண்ணாடி போட்டிருக்கேன், வயசு பெருசு அதனால கண்ணாடி போட்டிருக்கேன். ஆனா குட்டி பிள்ளைங்கள என்ன பண்றாங்க? கண்ணாடி போட்டுக்கிறாங்க, தலை வலிக்குது சொல்றாங்க, கெட்டதெல்லாம் பாக்குறாங்க, கோபம் வருது, அடிச்சிடுறாங்க. இதற்கெல்லாம் காரணம் என்ன? அம்மா அப்பா நம்மளுக்கு ஆண்டவருடைய வழியில போதிச்சு நடத்தும் போது அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? கீழ்ப்படியணும். அந்த புத்திமதிகளை நம்ம என்ன பண்ணணும்? சரிம்மா, சரிப்பா, சரிங்க பாஸ்டர் அங்கிள், சரிங்க டீச்சர், சரிங்க மிஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணணும்? அவங்க கொடுக்கிற புத்திமதிகளுக்கு நம்ம செவி சாய்த்தோம்னா நம்ம ரொம்ப ஆசீர்வாதமா இருப்போம். செவி சாய்க்கலன்னா இப்படி ஓப்பனிங் பினெகாசு அவங்க நினைக்கவே இல்லை நம்ம இறந்து போயிடுவோம், கர்த்தருடைய கோபம் நம்ம மேல வரும் அப்படின்னு நினைக்கவே இல்லை. அந்த சின்ன வயசுலயே அப்பாக்கு முன்னாடியே அவங்க ரெண்டு பேரும் இறந்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. இப்படி நம்ம என்ன பண்ணக்கூடாது? இருக்கவே கூடாது. அம்மா அப்பா நம்மளுக்கு ஒரு புத்திமதியை சொன்னா அது நல்லதுக்கு தான் சொல்லுவாங்க. நம்மளை எவ்வளவு நேசிக்கிறாங்க, நமக்கு எல்லாமே வாங்கி தராங்க, அவங்க கெட்டது சொல்லுவாங்களா? அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டு அம்மா அப்பாவுடைய வார்த்தைக்கு, டீச்சருடைய வார்த்தைக்கு, நல்ல டீச்சர்ஸுடைய வார்த்தைக்கு, பாஸ்டர் அங்கிளுடைய வார்த்தைக்கு, பெரிய பெரிய நல்ல குணம் படைத்த பெரியவங்களுடைய வார்த்தைக்கு நம்ம கனம் பண்ணணும். செய்வீங்களா? நீங்களா நல்ல பிள்ளைங்க. இந்த வசனத்தின்படி, இந்த பைபிள் சம்பவத்தின்படி நீங்க வாழ்ந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய எதிர்காலம் ரொம்ப ஆசீர்வாதமா இருக்கும். இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்துச்சு இல்ல? மறுபடியும் சூப்பரான ஒரு கதையோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ண போறோம்? கடைசி ஜெபம் பண்ணிடலாம். நம்ம எல்லாம் ஒப்பு கொடுக்கணும். எப்படி ஒப்பு கொடுக்கணும்? சுப்பா, நான் கூட நிறைய நேரங்கள்ல கீழ்ப்படியறதே இல்லை, அப்பா அம்மாவுடைய புத்திமதியை கேட்கறதே இல்லை, என்னை மன்னிச்சிருங்க, நான் இனிமேல் அப்படி நடக்கக்கூடாது, எங்க அம்மா அப்பாவுடைய புத்திமதியை நான் கேட்கணும், பெரியவங்களுடைய புத்திமதியை நான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ண போறோம்? ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணணும். இவ்வளவு நாள் வந்து நீங்க கீழ்ப்படியில அம்மா அப்பாவுடைய வார்த்தைக்கு அவங்களுடைய புத்திமதிக்கு நீங்க காது கொடுத்து கேட்கலன்னா கவலைப்படாதீங்க, ஆண்டவர் மன்னிச்சிடுவார்.
இப்ப நம்ம மன்னிப்பு கேட்டு ஆண்டவர்கிட்ட கிருபை கேட்க போறோம். ஜெபம் பண்ணலாமா? அன்புள்ள ஏசப்பா, ஆண்டவரே, இந்த நாளிலே நீர் எங்களோடு பேசினதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா, அந்த ஓப்னி பினகாச போல நாங்க ஆண்டவரே எங்க பேரண்ட்ஸ் உடைய வார்த்தையை ஆண்டவரே அசட்டை பண்ணக்கூடாது ஏசப்பா. அவங்க எங்களுக்கு கொடுக்கிற புத்திமதிகளை நாங்க கேட்டு அதன்படி வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. எங்களுக்கு ஞானத்தை கொடுங்கப்பா ஆண்டவரே. கர்த்தாவே, மூடன் தான் ஆண்டவரே தனக்கு வருகிற புத்திமதிகளை அலட்சியம் பண்ணுகிறான்னு நாங்க பைபிள்ல கத்துக்கிட்டோம்ப்பா. நாங்க மூடத்தனமா எங்களுக்கு வருகிற ஆலோசனைகளை நாங்க தட்டி கழித்திடாதபடிக்கு எங்களை ஞானமுள்ள பிள்ளைகளா நீங்க மாற்றும்படியாய் நாங்க ஜெபிக்கிறோம். எங்க எல்லாரையும் ஆண்டவரே கர்த்தாவே மன்னிச்சிடுங்கப்பா. இது நாள் வரைக்கும் நாங்க ஏதாவது விஷயத்துல அப்பா நாங்க எங்க பேரண்ட்ஸுக்கு கீழ்ப்படியாம இருந்திருந்தா எங்களெல்லாம் தயவாய் மன்னித்து இனி நாங்க எங்க பேரண்ட்ஸுடைய ஆலோசனையின்படி நடக்கிற பிள்ளைகளாய் எங்களை மாற்றும்படியாய் நாங்க ஜெபிக்கிறோம். ஜெபத்தை கேட்டதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you.